ஒடிசா மாநிலத்தில் ஒரு மதுரைக்காரர் கலக்கிட்டு இருக்கார். அவர் பெயர் வி கே பாண்டியன். கார்த்திகேய பாண்டியன் என்பது அவருடைய முழு பெயர். மதுரை பக்கம் உள்ள ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து விவசாயத்தில் பட்டம் பெற்று பின்னர் டெல்லியில் போய் படித்து ஐஏஎஸ் தேர்வு பெற்று பஞ்சாப் கேடர் ஐஏஎஸ் அதிகாரியாக பதவியேற்றார். பின்னர் ஒடிசாவுக்கு புலம்பெயர்ந்தார். ஒடிசாவில் அங்கு உள்ள ஒரு ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த சுஜாதாங்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை மணந்து ரெண்டு குழந்தைகளுக்கு அப்பாவாக இருக்கார். அவர் அங்கு பல சாதனைகளை படைச்சிருக்கார். அதாவது இன்னைக்கு வந்து ஒடிசா மாநிலம் பரபரப்பாக பேசப்படும் மாநிலங்கள் இல்லாத ஒரு தமிழ்நாடு போலவோ மற்ற மாநிலங்களோ பரபரப்பாக பேசப்படும் மாநிலம் அல்ல. இருந்தாலும் சத்தம் இல்லாமல் சாதனை படைத்து வந்து கொண்டிருக்கிறது பல துறைகளில். அதற்கு முக்கிய காரணமாக இருந்தது வந்து வி கே பாண்டியன். இவர் வந்து ஹாக்கி விளையாட்டு வந்து இப்போ இன்னைக்கு ஒடிசா கவர்மெண்ட் தான் இந்திய ஹாக்கியை வந்து தத்தெடுத்திருக்கு. அதற்கு மூல காரணமாக இருந்தவர் பாண்டியன். அதுக்காக ஹாக்கி சம்மேளனம் அவருக்கு வந்து விருது அறிவிச்சிருக்கு. அதேபோல் ஒடிசா மாநிலத்தில் உள்ள வகுப்பறைகளை நவீனமயமாக்கியது, மருத்துவமனைகளை, ஆரம்ப சுகாதார நிலையங்களை அந்த மாநிலம் முழுவதும் பரவலாக்கியது. இப்படி பல சாதனைகளை படைத்திருக்கிறார். அதனால் பல்வேறு விருதுகளையும் வாங்கியிருக்கார். அவருடைய ச ஒரு செயல்களெல்லாம் முன்மாதிரியாக நாடு முழுவதும் பின்பற்றப்பட்டு வருகின்றன. இது மட்டும் இல்லாமல் ஒடிசா அவருக்கு வந்து இந்த மாதிரி அவருடைய திறமையை பாராட்டி நவீன் பட்நாயக் வந்து இவர் வந்து தனது உதவியாளராக வைத்துக் கொண்டார். அவர் பதவியை விட்டு ஓய்வு பெறும்போது அவருடைய கட்சியிலே சேர்ந்து விட்டார். அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கும் அவருக்கு கிடைத்து விட்டது ஒடிசா மாநிலத்தில். அவர் தமிழர்களாக இருந்தால் கூட ஒடிசாவுக்கு போன பிறகு, ஒடிசாவில் திருமணமாகி செட்டில் ஆன பிறகு, நான் வந்து முழுக்க முழுக்க ஒடிசாக்காரன், என் மூச்சும் பேச்சும் ஒடிசா தான், என் பிள்ளைகளுடைய தாய்மொழி ஒடிசா தான் அப்படின்னு சொல்லி ஒரு பணிவாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக அடுத்த அரசியல் வாரிசாக அவர் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒடிசா மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கு இப்போது வந்து அவருக்கு வந்து குழந்தைகள் கிடையாது. அவர் வந்து பெரிய ஜனதாதள பெரிய தலைவர் பிஜு பட்நாயக்கோட பையன், வெளிநாட்டில் படித்தவர், பெரிய எழுத்தாளர். இருந்தால் கூட அவருக்கு குழந்தைகள் கிடையாது. அவரது குடும்பத்தில் அவரது அண்ணன் கூட ஒரு வந்து பெரிய வர்த்தகர், அவரோட சகோதரி பெரிய எழுத்தாளர். இருந்தாலும் இவங்களெல்லாம் யாருமே அரசியலுக்கு வந்த விரும்புகிற மாதிரி தெரியல. இதனால அவருக்கு பிறகு அரசியல் வாரிசாக இவர் பாண்டியன் வருவார்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் இப்போ கட்சியில் அவர் தான் நம்பர் டூ இடத்த பிடிச்சிட்டார். இதனால அவர் வந்து அரசியல் வாரிசாக வருவது உறுதிங்காரு. நான் தான் எனக்கு வந்து நவீன் பட்நாயக் குரு அப்படின்னு சொன்னா கூட நான் I am a natural successor, அவருடைய வாரிசு நான் தாங்கிற மாதிரி பாண்டியன் பேசிக்கிட்டு இருக்கார். பாண்டியன் இப்படி பேசுறது அங்குள்ள அரசியல்வாதி மட்டும் இல்லாம தேசிய தலைவர்களுக்கு பெரும் ஒரு ஒரு அதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் தான் இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் அமித்ஷா வந்து ஒரு ஒடிசா மாநிலத்திலிருந்து தமிழன் ஆளலாமா அப்படின்னு கேட்டார். இதுக்கு தமிழகம் முழுவதும் கண்டனம் தெரிவித்து, அந்த மாதிரி நாடு முழுவதும் தமிழ்நாட்டில் பல தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தாங்க, தமிழர் இந்த மாதிரி பாகுபாட்டை இது பண்ணுறான்னு சொல்லி. அதே போல் அங்குள்ள கோவில் ஜெகநாதர் கோவில் சாவியை வந்து காணாமல் போச்சு பல வருடங்களா, அந்த சாவி கூட தமிழ்நாட்டுக்கு போயிட்டுங்கிற மாதிரி பிரதமர் மோடி பேசினார். இதுவும் மறைமுகமாக பாண்டியன் தான். ஏன்னா நவீன் பட்நாயக் வந்து கிட்டத்தட்ட மூணு இதாக வந்து மூணு பீரியடாக வந்து தொடர்ந்து முதலமைச்சராக இருக்காரு. மேற்கு வங்காளத்தில் எப்படி ஜோதி பாசு முப்பது வருஷம் முதலமைச்சராக இருந்தாரோ அதே மாதிரி ஒரு அலுவலகம் போகிற மாதிரி ஒரு முதலமைச்சர் மக்கள் செல்வாக்க இருக்காரு. அதனால் அவரை தாக்க முடியாதனால பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த மாதிரி பாண்டியனை வந்து ஒரு இந்த பிரச்சனையை தமிழர் தமிழர் அல்ல அந்த ஒரு பிரச்சனையை கிளப்பி அங்கே வந்து ஓட்டு வாங்குறதுக்காக பண்ணுறாங்க. ஏன்னா இதே பாரதிய ஜனதா தேர்தலுக்கு முன்னாலே பிஜேபி கூட கூட்டணி போடுறதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணாங்க. ஏன்னா நவீன் பட்நாயக் வந்து கடந்த பத்து வருடங்களாக டெல்லியில் என்டிஏ ஆட்சிக்கு முழுமையான ஆதரவு அளித்து வந்தவர். இருந்தால் கூட அதுக்கு முன்னால் என்டிஏ அவங்க கூட்டணியில இருந்து மத்தியில் சுரங்கத்துறை மந்திரியாக இருந்தார். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு தேர்தலுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி கூட்டணி வராதனால ஒரு அதுக்கு காரணம் பாண்டியனாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பி அவர் மேலே கடுமையாக வந்து அட்டாக் பண்ணுறாங்க பிஜேபிக்காரங்க. ஆனால் அதுக்காக தமிழர் ஒரு ஒரு மாநிலத்து இன்னொரு மாநிலத்துக்கு போய் இன்னொரு மாநிலத்தை சேர்ந்தவர் போய் முதல்வராக தப்பா அப்படின்னு ஆகக்கூடாது இந்த மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு பலருடைய எதிர்வினைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் இதையெல்லாம் அவர் வந்து அமைதியாக எதிர்கொண்டு வருகிறார் பாண்டியன். நிச்சயம் இந்த முறை இப்போ அங்கே வந்து பாராளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் போது இவருக்கு பிறகு இவர் தான் இரண்டாவது இடத்தை பெறுவார். அவருக்கு பின்னர் இவர் தான் முதலமைச்சர் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா ஒடிசாவே ஒரு தமிழ்நாட்டுக்கார ஆள்ற ஒரு பெருமை வந்து தமிழர்களுக்கு கிடைக்கும்.